நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்க டாக்டர் ஸ்டார் ஆனந்த்ராம் பேசுறேன். பணவளக்கலை பயிற்சி வகுப்பின் மூலமாக பல பேர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகளை நாங்கள் சரி பண்ணியிருக்கோம். தொடர்ந்து சரி பண்ணிக்கிட்டும் வரோம். உங்களுக்கும் வாய்ப்பு இருந்தால் எங்களோட பணவளக்கலை பயிற்சி வகுப்பில் கலந்துக்கங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு ஊரில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. அதற்கான தொடர்பு எண் கீழே கொடுத்துருக்காங்க, அதில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன், சொல்ல போகிறேன். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கை மாற்றம் வேணும்னு நினைக்கிறோம், பட் நம்ம மாறுவதே இல்லை. வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நம்ம மாறணும் அப்படிங்கிறத யாரும் புரிஞ்சுக்கிறதே இல்லை. செய்யறதையே திரும்ப திரும்ப செஞ்சீங்கன்னா செய்யற விஷயங்கள் தான் ரிசல்ட்டாக கிடைக்கும். வாழ்க்கையில மாற்றம் வேணும், முன்னேறணும், ஜெயிக்கணும், சாதிக்கணும், பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த நினைப்பு மிக நல்லது. ஆனால் அந்த நினைப்பை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். வாழ்க்கை மாறணும், பணம் நிறைய வரணும் அப்படின்னா செய்யற வேலையே செஞ்சுட்டு இருந்தா கடனில் தான் போய் மாட்டுவீங்க. செய்யற வேலையில ஆல்ரெடி பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. அந்த பிரச்சனைக்குள்ளே இருந்து அது பிரச்சனை, இது பிரச்சனை, அவங்க பிரச்சனை, இவங்க பிரச்சனை, நாடு அரசு சரியில்லை, அரசியல் சரியில்லை, குடும்பம் சரியில்லை, என்னோட வாடிக்கையாளர் சரியில்லை, என் தொழிலே இப்படித்தான் இருக்கு அப்படின்னு குறை சொல்லிட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அவர்கள் வாழ்வில் மாற்றமே ஏற்படாது. உங்க வாழ்க்கையிலேயோ உங்க தொழிலையோ மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளையும் பயிற்சிகளையும் நீங்கள் எடுக்க வேண்டும். நீங்கள் முயற்சி செய்ய தயாராக இருந்தால் அதற்கான பயிற்சிகளை தருவதுதான் என்னுடைய உழைப்பே. உங்களை நான் வாழ்வின் பெருமாற்றத்திற்கு எப்போதுமே அழைத்து செல்ல தயாராக இருக்கின்றேன். அதில் ஆன்மீகமும் அறிவியலும் கலந்து நிரூபிக்கப்பட்ட உண்மைகளாகவே இந்த பயிற்சி வகுப்புகள் இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்ற விஷயம் என்னன்னா, ஐந்து விதமான தொழில்கள் நம்ம ஊர்ல பெரிய அளவில் வெற்றி இருக்கு. நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, இந்த உலகத்துல இந்த அஞ்சு தொழில் செஞ்சா நிறைய காசு பார்க்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில பணப்புழக்கம் அதிகமாக வரணும்னு நினைக்கிறோம்னா பணப்புழக்கம் எங்க அதிகமா இருக்கோ அந்த தொழிலில் நம்ம இருக்கணும். பணப்புழக்கம் நம்ம வாழ்க்கையில நிறைய வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா பணப்புழக்கம் எங்க அதிகமா இருக்கோ அங்க நம்ம இருக்கணும். ஊட்டியில போனா தாங்க சில்லுன்னு காத்து வரும். மெரினா பீச்சுக்கு போனா தான் கடற்கரை காத்து வரும். நம்ம கடற்கரை காத்துக்கிட்டு இருந்து சில்லுன்னு ஊட்டி காத்து எதிர்பார்த்தோம்னா கிடைக்காது. அந்த ஊருக்கு போனா தான் அந்த சூழல் கிடைக்கும். அதே மாதிரி தான் பணப்புழக்கம் நிறைய வேணும்னா அந்த பணப்புழக்கம் இருக்கக்கூடிய தொழில்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுல உங்களோட தொடர்பை ஏற்படுத்தினீங்கன்னா விரைவில் நீங்களும் செல்வந்தராவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மாதிரி நான் நிறைய விதமான இதில் ரிசர்ச் பண்ணதுல அஞ்சு விதமான தொழில் பெரிய அளவில் வெற்றிகரமான தொழிலாக இருக்கு செல்வத்தை பெருக்குவதற்கு. அதுல நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னோம்னா ரியல் எஸ்டேட். ஆம், இப்போ நிறைய பேர் அதை ரியல் எஸ்டேட்டுங்கிறாங்க. பட் உண்மையாகவே ரியலான ஒரு எஸ்டேட் நல்ல செல்வத்தை பெரிய அளவில் கொண்டு வர முடியும். மற்றவங்களோட வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை கொடுத்து நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரணும்னா அதுக்கு முதல் பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட். ரெண்டாவது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னு சொல்லக்கூடிய எம்எல்எம். ஆமாங்க, இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு தவறான பார்வையில் உள்ள வந்துருச்சு. பட் உலகத்தில் பல நாடுகளில் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்து மிக சிறப்பாக செய்கிறாங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா என்ன? நான் பயன்படுத்துகிற பொருள் ரொம்ப நல்லா இருக்குங்க, நீங்களும் பயன்படுத்துங்க அப்படின்னு அனுபவிச்சு ஒருத்தவங்களுக்கு சொல்றது மூலமாக, அவங்க வாங்குவது மூலமாக உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தர்றது தான் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங். பட் நம்ம ஊரில் என்னாச்சு, நான் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டிட்டேன், எனக்கு அந்த அஞ்சாயிரம் ரூபாய் வந்தால் போதும் ரெண்டு பேர்த்த சேர்த்தி விட பார்த்தாங்க. அதனால தான் ஒரு ஆளை சேரு, ரெண்டு பேர்த்த க கலந்து கட்டு சேர்த்தி விடு சேர்த்தி விடுன்னு சொல்லி நம்ம ஊரில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வீணாக போயிடுச்சு. ஆனால் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ரியலி ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ். வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் செய்யலாம். First real estate, second network marketing, மூணாவது பேங்கிங், அதாவது ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட். பணத்தை கொடுக்கறது வாங்குறது, இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்கறது, சீட் போடுறது, சீட் ஃபண்ட்ஸை கிரியேட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட பணத்தை கொடுத்து பணத்தை பெருக்கக்கூடிய தொழில்கள், நிறைய விஷயங்களை நீங்கள் பணத்தை கொண்டு வர முடியும். இது மூணு. நாலாவது ஷேர் மார்க்கெட். நம்ம ஊரில் ஷேர் மார்க்கெட்டுக்கான நாலேஜ் கம்மி எல்லாத்துக்கும். ஏன்னா நம்ம கற்றுக்கிறதுக்கே முயற்சி பண்ணுறதே இல்லை. கற்றலை ஏற்படுத்தவங்களுக்கு தான் ஒரு விஷயத்தை தெளிவிடும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கணும். அதை கற்றுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா அதுவும் ஒரு நல்ல தொழில். அதுலேயும் பணப்புழக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஸோ ஷேர் மார்க்கெட் என்பது நாலாவது தொழில். ஐந்தாவது தொழில் என்பது புதிய ஐடியா, புதிய கான்செப்ட். உங்களுக்கு திறமை இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஏதாவது வித்தியாசமான ஒரு ஐடியாவை நீங்கள் கிரியேட் பண்ணி அந்த ஐடியாவை வந்து சரியான முறையில் வெளிப்படுத்தினீங்கன்னா அதன் மூலமாக பெரிய அளவில் நீங்கள் பணத்தை உங்கள் வாழ்க்கையில் சேர்த்த முடியும். அதற்கு உதாரணம் உதாரணம் பல விதத்தில் சொல்லலாம். இப்போ நம்ம இப்போ வீடியோ பார்க்குற யூடியூப்ல இருந்து, ஃபேஸ்புக்கில் இருந்து, வாட்ஸ்அப்ல இருந்து ஒரு கல்லூரி மாணவர்களால் தொடங்கப்பட்டது. ஏன் மைக்ரோசாஃப்ட்டும் கூட பில்கேட்ஸ் உருவாக்குனது கூட ஒரு கல்லூரி மாணவராக இருந்துதான். அப்போ அவங்களுக்கு வந்து இவ்வளோ கோடி கோடியா பணம் இல்லையே, பெரிய அளவில் நெட்வொர்க் இருக்கலையே, பெரிய அளவில் மார்க்கெட்டிங் ட்ரெண்ட் இல்லையே. ஆனால் எப்படி அவங்களுக்கு அந்த செல்வம் வந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணுங்க. ஒரு ப்ராப்பர் ஐடியா, உங்களுக்கும் சரியான விதத்தில் ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஐடியாவை வச்சு நீங்கள் பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த அஞ்சு தொழிலில் நீங்கள் ரிஸ்கே எடுக்காம பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் வரக்கூடிய தொழில்னு சொன்னோம்னா ரியல் எஸ்டேட். யாராவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதில் சரியாக நீங்கள் சேல்ஸ் பண்ணி தந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கும். எம்எல்எம் மார்க்கெட்டிங் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பல பேர்த்து கொண்டு போய் நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணினா அதன் மூலமாக உங்களுக்கு தொழிலை அதிகப்படுத்திக்க முடியும். அதற்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய பேங்கிங் செக்டர்ஸ். இந்த பேங்கிங் செக்டர்ஸில் ரெண்டு பேத்துக்கு தேவை, ஒருத்தர் பணம் கொடுக்க தயார், ஒருத்தர் பணம் வாங்க தயார். இவங்களை தொடர்பு கொள்ள வச்சீங்கன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு பணம் வரும். இந்த மூணு தொழிலில் நீங்கள் பெரிய ரிஸ்கே எடுக்க வேண்டியதில்லை, ஆனால் பணம் வரும். மற்ற ஷேர் மார்க்கெட்டும் புது ஐடியாவும் உங்கள் தனித்திறமையை பொறுத்து தான். இந்த அஞ்சு துறையில் பணப்புழக்கங்கள் நம்ம தமிழ்நாடுல மட்டுமில்லை, எல்லா ஊர்லேயும் அதிகமாக இருக்குது. அந்த தொழிலில் ஏதோ ஒரு முறையில் நீங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்கங்க. சின்ன சின்னதாக தொடர்பை ஏற்படுத்தினாலும் கூட திடீர்னு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக ஒரு ஆஃபீஸ் போகலாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகவும் கூட இருக்கலாம். ஆனால் இந்த தொழிலில் உங்கள் தொடர்பை ஏற்படுத்துங்க. அந்த தொழில்கள் மூலமாக உங்களுக்கு செல்வம் பெருகும். செல்வம் பெருகணும்னு ஆசை மட்டும் வச்சா பத்தாது, ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்காது. குறிக்கோளை வைத்து நேர்மையாய் நியாயமாய் தினம் தினமும் அனுதினமும் நீங்கள் உழைக்க வேண்டும். அப்போ அப்படி உழைத்தால் மட்டுமே பெரும் பணக்காரர்கள் ஆக முடியும். கடின உழைப்பு இங்க முக்கியமே இல்லை. Hard work is not important, smart work. நீங்க ஹார்ட் ஒர்க்கை பண்ணியே ஜெயிக்கணும்னு நினைக்க வேண்டாம். ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணி உங்க வாழ்க்கையில கோடிகளை குவிக்க முடியும். உங்கள் கோடிகளை குவிக்க வேண்டும் என்றால் உங்கள் எண்ணங்களை கோடீஸ்வரராக வைத்துக் கொள்ளுங்கள். கோடீஸ்வரர்கள் எங்கெங்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பை எப்படி செல்வமாக மாற்றுவது என்று பார்ப்பார்கள். ஆனால் சாதாரண மனிதர்கள் என்ன செய்வார்கள்? எங்கெங்க வாய்ப்பு இருக்கோ அதை பிரச்சனையை பார்ப்பாங்க, அந்த பிரச்சனையை பெருசுபடுத்ததா பார்ப்பாங்க. நீங்க பிரச்சனையை பிரச்சனையை பார்த்தால் நீங்கள் எதிர்மறையான நபர்களாய் மாறுவீர்கள். பிரச்சனையை வாய்ப்பாய் பார்த்தால் நீங்கள் நேர்மையான நபர் நேர்மறையான நபராய் மாறுவீர்கள். அந்த மாதிரி ஒரு நேர்மறையான நபர்களாக இருந்து நான் சொன்ன ஐந்து தொழிலில் ஏதோ ஒரு முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். அதன் மூலமாக மாபெரும் செல்வந்தராகுங்கள். உங்களுக்கு மேலும் இது போல தன்னம்பிக்கையான விஷயங்களையும் ஆன்மீகம் அறிவிலும் இணைந்த பணத்தை சேர்த்தக்கூடிய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழ்கண்ட தொலைபேசி எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களோட பயிற்சிகள் எங்க நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். உங்க ஊர்லயும் இந்த பயிற்சி நடத்துறதுனாலும் இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளலாம். மிக விரைவில் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை. தொடர்ச்சியாய் பயிற்சியையும் முயற்சியும் செய்யுங்கள். செல்வந்தராக வாழ்த்துக்கள். வாழ்க வெல்க. நன்றி.